முருகாசரணம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். கரத்தில் தாங்கியுள்ளாய் வேலை கந்தா நீ காருண்ய சோலை. கரத்தில் தாங்கியுள்ளாய் வேலை கந்தா நீ காருண்ய சோலை. அறத்தை பரப்பும் நெறிச்சாலை, அறத்தை பரப்பும் நெறிச்சாலை. உனக்கு அணிவிப்போம் மரகத பொன்மாலை, உனக்கு அணிவிப்போம் மரகத பொன்மாலை. கரத்தில் தாங்கியுள்ளாய் வேலை கந்தா நீ காருண்ய சோலை. மறவாதுன்னை எண்ணுவோம், மறவாதுன்னை எண்ணுவோம். உனக்கு மலர் தூவி பூஜை பண்ணுவோம், உனக்கு மலர் தூவி பூஜை பண்ணுவோம். சுரக்கும் நின் அருளமுதை உண்ணுவோம், சுரக்கும் நின் அருளமுதை உண்ணுவோம். சுடராக நாங்கள் மின்னுவோம், சுடராக நாங்கள் மின்னுவோம். கரத்தில் தாங்கியுள்ளாய் வேலை கந்தா நீ காருண்ய சோலை. அறத்தை பரப்பும் நெறிச்சாலை உனக்கு அணிவிப்போம் மரகத பொன்மாலை, உனக்கு அணிவிப்போம் மரகத பொன்மாலை. கரத்தில் தாங்கியுள்ளாய் வேலை கந்தா நீ காருண்ய சோலை. விரதம் இருந்து படிப்போம் மந்திர நூலை, விரதம் இருந்து படிப்போம் மந்திர நூலை. விரைவில் எமக்கு வந்திடும் சுபவேளை, விரைவில் எமக்கு வந்திடும் சுபவேளை. சரணாகதி அடைந்து பிடிப்போம் உன் தாளை, சரணாகதி அடைந்து பிடிப்போம் உன் தாளை. சண்முகாணி புரிவாய் எண்ணற்ற லீலை, சண்முகாணி புரிவாய் எண்ணற்ற லீலை.
கரத்தில் தாங்கியுள்ளாய் வேலை கந்தா நீ காருண்ய சோலை. அறத்தை பரப்பு நெறிச்சாலை உனக்கு அணிவிப்போம் மரகத பொன்மாலை. உனக்கு அணிவிப்போம் மரகத பொன்மாலை. கரத்தில் தாங்கியுள்ளாய் வேலை கந்தா நீ காருண்ய சோலை. வரத்தை அடியவர்க்கு கொடுப்பாய், வறுமையினை களைந்தெடுப்பாய். வரத்தை அடியவர்க்கு கொடுப்பாய், வறுமையினை களைந்தெடுப்பாய். திறம் தந்து மடமையை தடுப்பாய், திறம் தந்து மடமையை தடுப்பாய். திருப்புகழ் சந்தங்களை செவி மடுப்பாய், திருப்புகழ் சந்தங்களை செவி மடுப்பாய். கரத்தில் தாங்கியுள்ளாய் வேலை கந்தா நீ காருண்ய சோலை. சிரமம் அனைத்தும் தவிர்த்திடுவாய், சீரை எமக்கு குவித்திடுவாய். சிரமம் அனைத்தும் தவிர்த்திடுவாய், சீரை எமக்கு குவித்திடுவாய். தரத்தை நீயும் உயர்த்திடுவாய், எங்கள் தரத்தை நீயும் உயர்த்திடுவாய். தடைகள் முழுதும் தகர்த்திடுவாய், தடைகள் முழுதும் தகர்த்திடுவாய். கரத்தில் தாங்கியுள்ளாய் வேலை கந்தா நீ காருண்ய சோலை. கந்தா நீ காருண்ய சோலை.